ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் வர்ஷினி விஎஸ்ஜி மீடியாவிலேருந்து. இன்றைக்கி வீடியோவில் நான் உங்ககிட்ட எதை பற்றி பேச போகிறேன்னா, Chennai யில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட விலை பத்து கோடின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அப்படி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னம்மா நீ பத்து கோடி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டை நான் வாங்கி என்னம்மா பண்ண போகிறேன், நான் எப்படிம்மா முதல்ல அதை வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லாவே புரியுது. இப்போ இல்லைனாலும் மேபி ஃப்யூச்சரில் நீங்கள் வாங்குறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குல்ல, அப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக இப்போவே இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு அப்பார்ட்மெண்ட் பற்றி சொல்ல போகிறேன். அந்த அஞ்சு அப்பார்ட்மெண்ட்டோட ப்ரைஸுமே வந்துட்டு பத்து கோடிக்கு மேலே தான் இருக்கும். ஸோ அந்த Apartments என்னென்ன, அது எங்கெங்கே இருக்குன்றதை பற்றி வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு அப்பார்ட்மெண்ட்டோட பில்டர் வந்து பிரிகேட் குரூப்ஸ். பிரிகேட் குரூப்ஸ் வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபீல்டில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு இவங்க residential, commercial, hospitality and retail projects நிறையவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஒன் ஆஃப் the projects தான் பிரிகேட் ஐகான். பிரிகேட் ஐகான் வந்து Chennai மவுண்ட் ரோடில் லொக்கேட் ஆக போகுது. இது இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. ஸோ பிரிகேட் குரூப்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு டுவெண்ட்டி தேர்ட்டியில் லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற Apartments எல்லாமே three and four B H K apartment தான். இந்த Apartments எல்லாத்துக்குமே வந்துட்டு ரீரா அப்ரூவலுமே இருக்குது. ஸோ இதில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டூலேருந்து டென் பாயிண்ட் எயிட் க்ரோஸ் வரைக்கும் இருக்குது. இது கூடவே அடிஷ்னல் சார்ஜஸும் நம்ம தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட காஸ்டிங் வந்துட்டு இங்கே மோர் தேன் டென் க்ரோர் தான் இருக்குது. நீங்கள் பிரிகேட் ஐகானில் அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்கன்னா அப்போது உங்களை சுற்றி நிறைய டாப் எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ஸ் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு Don Bosco, National Public School, Stella Maris college, W C C காலேஜஸ்னு இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ஈஸியாக அவைல் பண்ணிக்கலாம். இது கூடவே Egmore railway station, Chennai airport, Thousand Lights metro station சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நீங்கள் ஈஸியாகவே இது எல்லாமே நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிற தூரத்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு பிரிகேட் ஐகான்லேருந்து. இது கூடவே நீங்கள் வந்துட்டு வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணணும், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வெளியே போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட Taj Coromandel, I T C Grand Chola, Marina beach, Phoenix மாலுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம பிரிகேட் ஐகானுக்கு பக்கத்துலேயே தான் லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்து பார்க்க போகிற அப்பார்ட்மெண்ட்டோட பில்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இவங்க வந்துட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இந்த ஃபீல்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பர்ஸோட ஒன் ஆஃப் the group தான். ஸோ இவங்களோட ப்ராஜெக்ட்ஸில் ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் இருக்கிற எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலை கட்டினதே இவங்க தான். ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப்ஸு நிறைய ரெசிடென்ஷியல் பிளாட்ஸும் அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்பார்ட்மெண்ட்டு இ ரெசிடென்ஸ்.
இ ரெசிடென்ஸ் வந்து Chennai நுங்கம்பாக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து ஒரு three four and five B H K apartment. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு ரீரா அப்ரூவலுமே இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது இப்போது ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர்லேருந்து twelve point eight seven crore வரைக்கும் போகுது. ஸோ இது கூடவே அடிஷ்னல் சார்ஜஸும் நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குனீங்க அப்படின்னா அதோட costing more than ten crore தான். இப்போ நீங்கள் இ ரெசிடென்ஸில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினீங்கன்னா உங்களால் என்னென்னலாம் என்ஜாய் பண்ண முடியும்னு நான் சொல்கிறேன். ஸோ இ ரெசிடென்ஸ்க்கு பக்கத்துலேயே Taj club house, Sathyam cinemas, Marina பீச்சுன்னு எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. இது கூடவே ஈஸியாக உங்களால் Chennai airport, L I C metro station சொல்லிட்டு ஈஸியாகவே உங்களால் அவைல் பண்ணிக்க முடியும். இது கூடவே எமர்ஜென்சிக்கு பெரிய ஹாஸ்பிட்டலான அப்போலோ ஹாஸ்பிட்டலுமே லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ்க்கு நடுவில் தான் நம்மளோட இ ரெசிடென்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற அப்பார்ட்மெண்ட்டோட பில்டர்ஸ் வந்துட்டு ஊரா குரூப்ஸ். இவங்க வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க. இவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு இவங்க ரெசிடென்ஷியல், கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ் நிறையவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஒன் ஆஃப் the projects தான் வந்துட்டு ஊரா பெக்ஃபோர்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்து நுங்கம்பாக்கத்தில் லொக்கேட் ஆக போகுது. இது வந்துட்டு ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லான்ச் ஆகும்னு சொல்லிட்டு ஊரா குரூப் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த Apartments வந்துட்டு ஒரு ஃபோர் பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு ரீரா அப்ரூவலுமே இருக்குது. ஸோ இதில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட காஸ்டிங் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் க்ரோர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது கூடவே அடிஷ்னல் சார்ஜஸுமே நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த அப்பார்ட்மெண்ட்டோட காஸ்டிங்குமே மோர் தென் டென் க்ரோர் தான். இப்போ நீங்கள் இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு Thousand Lights metro, Egmore railway station and Chennai airport இது எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாகவே அக்சஸ் பண்ணிக்கலாம். அதே இது இப்போ நீங்கள் வீக்கெண்ட் டைம் என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற பிளானில் இருந்தீங்கனாலும் ஸ்பென்சர் பிளாசா, மெரினா பீச் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஸ்பாட்டுன்னே சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற அப்பார்ட்மெண்ட்டோட பில்டர் வந்துட்டு ப்ரெஸ்டீஜ் குரூப். இவங்க வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து இந்த ஃபீல்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு இவங்க residential, commercial, hospitality and retail projects நிறையவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஒன் ஆஃப் the projects தான் வந்துட்டு ப்ரெஸ்டீஜ் சில்வர் ஸ்ப்ரிங்ஸ். இந்த ப்ராஜெக்ட் வந்து Chennai சோழிங்கநல்லூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் லான்ச் ஆன ஒரு ப்ராஜெக்ட். இது இப்போ ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதில் இருக்கிற எல்லாமே ஃபோர் பிஹெச்கே வில்லா தான். ஸோ இங்கே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் த்ரீலேருந்து seven point two three crores வரைக்கும் போகுது. ஸோ இது கூடவே அடிஷ்னல் சார்ஜஸும் நம்ம தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ப்ராஜெக்ட்டுமே மோர் தென் டென் க்ரோர் தான். ஸோ இதுங்க இருக்க Apartments எல்லாமே ரீரா அப்ரூவல் வாங்கின ஒரு Apartments தான்.
ஸோ இங்கே நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே சோழிங்கநல்லூர் பஸ் ஸ்டாப் இருக்கும். இது கூடவே பெருங்குடி ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப பக்கத்துலேயே தான் லொக்கேட் ஆயிருக்கு. இது கூடவே விவிரா மால், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இது எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கிறதுனால நீங்கள் இது எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாகவே அக்சஸ் பண்ணிக்க முடியும். இது கூடவே இது சோழிங்கநல்லூரில் லொக்கேட் ஆகிருக்கிறதுனால ஐடி பார்க்ஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாகவே அக்சஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிற அப்பார்ட்மெண்ட்டோட பில்டர்ஸ் வந்து ஏஆர் ஃபவுண்டேஷன். இவங்க வந்துட்டு நைன்டீன் எயிட்டி ஃபோர்லேருந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபீல்டை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு இவங்க residential, commercial and retail projects நிறையவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களோட ஒன் ஆஃப் the project தான் வந்துட்டு ஏஆர் தி அமரர் ஆராத்யா. இந்த ப்ராஜெக்ட் வந்து Chennai நுங்கம்பாக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற Apartments எல்லாத்துக்குமே ரேரா அப்ரூவலுமே இருக்குது. ஸோ இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட காஸ்டிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட்லேருந்து seven point eight three crore வரைக்கும் போகுது. ஸோ இது கூடவே அடிஷ்னல் சார்ஜஸும் நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட costing more than ten crore தான் இருக்குது. இங்கே நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே Nungambakkam railway station, thousand light metro station and Chennai airport இதெல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கும். கூடவே நீங்கள் வீக்கெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணணும், ஃபேமிலியோட வெளியே போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட உங்களால் எல்லா ஸ்பாட்ஸுமே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு சென்டர் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராஜெக்ட்டும் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஈஸியாகவே அவைல் பண்ணிக்க முடியும். நான் இன்றைக்கி சொன்ன அப்பார்ட்மெண்ட்ஸோட ப்ரைஸ் எல்லாமே டென் க்ரோர் அபவ் தான். என்னால் இதெல்லாம் பண்ணவே முடியாது, இதெல்லாம் என்ன எனக்கு எட்டா கனி அப்படின்லாம் சொல்லாமல் இதை ஒரு மோட்டிவேஷ்னலாக எடுத்து இந்த ஃப்ளாட்டையும் நான் வாங்குவேன், இந்த அப்பார்ட்மெண்ட்லேயும் நான் குடி போவேன் அப்படின்னு நினச்சிட்டு இதை ஒரு மோட்டிவேஷ்னலாக எடுத்து இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் ஃப்யூச்சர் யூஸ்க்காக. ஸோ இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய். நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ஒரு ப்ரொமோஷனல் வீடியோவாக எடுத்து ப்ரொமோட் பண்ணணுன்ற பிளானில் இருக்கீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு brand management and self branding company. நாங்கள் உங்களோட பிஸ்னஸை ஒரு ப்ரொமோஷனல் வீடியோவாக எடுத்து உங்களுக்காக உங்கள் கஸ்டமர்கிட்ட எடுத்துகிட்டு போவோம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணணும்.